பொள்ளாச்சியில் இன்டர்நேஷனல் சிண்டோகான் கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டி பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் திண்டுக்கல், திருச்சி, kovai, tiruppur உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். Junior, sub junior, senior, super senior என்ற வயது மற்றும் எடை பிரிவுகளின் அடிப்படையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. கட்டா, குமிட்டே, டீம் கட்டா ஆகிய மூன்று செயல்முறைகளில் மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டியின் முடிவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் முதல் மற்றும் இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய அளவில் நடைபெறும் கராத்தே போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். மேலும் 2025ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி பொள்ளாச்சியில் உலக கராத்தே போட்டி நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த உலகப் போட்டியில் 2000 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பொள்ளாச்சி பகுதிக்கும் பெருமை சேர்க்கும் என இந்திய கராத்தே தலைமை பயிற்சியாளர் பஞ்சலிங்கம் தெரிவித்தார்.
மாநில அளவிலான கராத்தே போட்டி. இப்போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 200க்கும் மேற்பட்ட கராத்தே வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். இப்போட்டி கட்டா குமிட்டே டீம் கட்டா முறையில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் மட்டுமே தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள். மற்றும் பொள்ளாச்சியில் மிகப்பெரிய ஒரு சாதனை என்னவென்றால், ஜூன் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உலக கராத்தே போட்டி பொள்ளாச்சியில் நடத்துவதற்கு எங்களுடைய இன்டர்நேஷ்னல் கராத்தேயினுடைய கிராண்ட் மாஸ்டர் யோசோ ஹிட்டோ சகிமுகாய் அவர்கள் அனுமதி வழங்கியுள்ளார். அது சமயம் பொள்ளாச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையும், கிட்டத்தட்ட 2000 வீர வீராங்கனைகள் இந்த உலக அளவில் இருந்து கலந்து கொள்வார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.